மலைகள் முக்கோண வடிவம் மழைக்காற்றை திசை மாற்றி சில பகுதிகளுக்கு மழை தரும். இதனால் ஒரு பக்கம் பசுமை, மறுபக்கம் வறட்சி ஏற்படும். மலைகள் முக்கோண வடிவம் கொண்டதால் நிலநடுக்கத்தில் சிதைவு குறையும். இதுவே இயற்கையின் பாதுகாப்பு வடிவம்.
மலைகளின் சாய்வு மழை நீரை சமமாக பகிரும். இதுவே ஆறுகளின் பிறப்புக்கான ரகசியம். முக்கோண வடிவமில்லா மலைக்கு ஆறு பிறக்காது.
மலைகளின் சாய்வு பசுமை வளர்ச்சிக்கும் விலங்குகள் வாழ்வதற்கும் உதவுகிறது. இதுவே இயற்கையின் வாழ்வியல் வடிவம். முக்கோண வடிவ மலைகள் ஒளியை திரும்பத் தள்ளும். இதனால் மலைப்பகுதிகளில் ஒலி எதிரொலி மிகுந்திருக்கும். இது அறிவியலால் நிரூபிக்கப்பட்டது. சில மலைகள் காந்த பாறைகளால் ஆனவை. முக்கோண வடிவம் காந்த விசையையும் திசைமாற்றத்தையும் சமப்படுத்துகிறது.
மலைகளின் சாய்வு மழைக்காற்றின் வேகத்தை கட்டுப்படுத்துகிறது. இதனால் பருவமழை பாதை மாறும். இதுவே இந்தியாவின் வானிலை மாறுபாட்டின் காரணம்.
மலை சாய்வில் வளர்ந்த மரங்கள் அதிக ஒளி பெறுகின்றன. இதனால் ஒளிச்சேர்க்கை விகிதம் அதிகம். இதுவே பசுமையின் காரணம். முக்கோண வடிவம் காரணமாக பனி எளிதில் சரிகிறது. இதனால் பனிச்சரிவு கட்டுப்படுகிறது. இது இயற்கையின் பாதுகாப்பு செயல். சாய்வு நிலம் தாவரங்களின் வேர் ஆழமாக செல்ல உதவுகிறது. இதனால் மலைப்பகுதிகளில் வனங்கள் தழைக்கின்றன.
மலை உச்சியின் சாய்வு சூரிய ஒளி திசையினை தீர்மானிக்கிறது. இதனால் ஒரு பக்கம் எப்போதும் சூடாகவும் மற்ற பக்கம் குளிர்ச்சியாகவும் இருக்கும். மலைகள் மனிதனுக்கு நீர், காற்று, கனிமம், மரம் எல்லாமே தரும். அவை முக்கோண வடிவில் இருப்பது இயற்கையின் பாதுகாப்பு வடிவம். புராணங்களில் மலைகள் எப்போதும் தெய்வங்களின் வாசஸ்தலமாக கூறப்படுகின்றன. அந்த முக்கோண வடிவமே சக்தியின் வடிவம் என நம்பப்பட்டது.
பழங்கால மனிதன் மலை உச்சியை வணங்கினான். முக்கோண வடிவம் வானத்தை நோக்கி உயர்வதை குறிக்கும். அதனால தெய்வீக வடிவம் என்றார்.